Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சண்டே, எல்லோரும் வீட்டில் ஃப்ரீயாக இருப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா கருக்கு முறுக்குன்னு செம்மையாக இருக்கும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம non veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கோம். இது வந்து மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். இது முந்நூறு கிராம் வரும் வெயிட்டில். அதை நம்ம இந்த பவுலில் சேர்த்துடலாம். இந்த மைதா மாவு மேலே ஒரு ரெண்டு பிஞ்சளவு மட்டும் தூளுப்பு மட்டும் லேசாக சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த இடத்துல நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதே அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூனு நெய், அவ்வளோதான், ரெண்டு டீஸ்பூன் போதும். இப்போ ஒரு வாட்டி இது எல்லாத்தையும் நல்லா அந்த நெய்யை வந்து மாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். மாவு மேலே எல்லா மாவு மேலேயும் அந்த நெய் படுற மாதிரி நல்லா நசுக்கி இது போல் பிசைஞ்சு கொடுத்துருங்க. மாவில் நல்லா நெய்யை போட்டு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு முடித்த உடனே இப்போ இந்த பவுலில் வந்து ஐம்பது கிராம் ரவை எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. ஆனால் ஊறும்போது தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா ஊறி போய் இருக்கணும். அந்த ஊறி போய் இருக்கக்கூடிய ரவையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ரவையை சேர்த்துட்டு இங்கே வந்து ஜீனி ஜீனி ஒரு ஐம்பது கிராம் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். அந்த ஜீனி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரவை ஏற்கனவே மைதா மாவு நெய் போட்டு பிசைஞ்சிருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஜீனி வந்து நம்ம அளவு கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு லைட்டான ஒரு ஸ்வீட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக சேர்த்தா போதும், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். மைல்டான ஒரு இனிப்பில் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. இப்போ நம்ம ரவையும் இந்த மாவையும் போட்டு நல்லா இந்த ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து பிசையும் போது நமக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு புட்டு பதத்துக்கு வரும். இது மேலே இந்த சின்ன பவுலில் ஒரு கோழி முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். இதை வந்து நல்லா கலந்துடணும். அந்த கருவு, அந்த வெள்ளைக்கருவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அடித்து கலந்துருங்க. வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மாவில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். மாவு நமக்கு நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு பிசையணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் இப்போதைக்கு. முட்டையை போட்டு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச பிறகு லேசாக மட்டும் தண்ணி, ரொம்பவும் சேர்த்துறாதீங்க. நம்ம ஜீனி பவுடர் சேர்த்துருக்கனால லேசாக இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தேவை தக்கன இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி தெளிச்சிருக்கேன். தெளிச்சிட்டு இந்த தண்ணியிலேயே நம்ம பிசைஞ்சு முடிச்சிடணும். மாவு நல்லா சேர்த்தது போல் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசையணும். நல்லா சேர்த்து பிசைறதுக்கே நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறணும். அவ்வளோதான், நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா உருட்டி திரட்டி பிசைஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு பிசைஞ்ச பக்கம் இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். விரல வச்சா லேசாக பதிகிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நெழு நெழு இருந்துடக்கூடாது. இப்போ நமக்கு பிசைஞ்சு வச்ச மாவு வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறி வரட்டும். பிசைஞ்சு வச்ச மாவு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறி வந்த பிறகு மறுபடியும் ஒரு தடவை லேசாக பிசைஞ்சுக்கிறணும். இது போல் மாவு உள்ள நடுவில் தள்ளி நல்லா பிசைஞ்சுக்கிறணும்.
இப்போ அதை நம்ம கட்டிங் டேபிளில் போட்டுடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு உருண்டையாக உருட்டி ஒரு நீட்டை வாக்கில் ஒரு திரட்டி வச்சுட்டு இப்போ நம்ம இதை மூணு பகுதியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுபோல் மூணு உருண்டைகளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட்டிங் டேபிளில் கொஞ்சமாக மைதா மாவு, லேசாக மைதா மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு லேசாக பரப்பி விட்டுருங்க. இப்போ நம்ம மூணு உருண்டை கட் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு உருண்டை மாவை எடுத்து இந்த மாவு மேலே வச்சுட்டு நல்லா லேசாக அழுத்தி கொடுங்க. நல்லா ரவுண்ட் பண்ணிடுங்க. நல்லா பெரட்டிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இதுபோல் நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இழுத்து தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சா அந்த பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இந்த கணம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும். இது அப்படியேவும் தனியாக இருக்கட்டும். இதே போல் கொஞ்சமாக மைதா மாவை தூவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மூணு உருண்டைகளையும் நம்ம சொன்ன அளவுகளில் நல்லா தேய்ச்சி நைஸாக தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம மூணு பீஸையும் நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூனு மைதா மாவை இந்த பவுலில் எடுத்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக ஒரு க்ரீம் மாதிரி நம்ம கரைச்சிக்கிறணும். எண்ணெயிலேயும் ஒரு க்ரீம் மாதிரி கரைச்சிக்கோங்க. கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். நம்ம வந்து நல்லா இந்த மைதா மாவை அந்த எண்ணெயில் இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிறணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கும். தேய்ச்சி வச்சுருக்கக்கூடியதை நம்ம மறுபடியும் கட்டிங் டேபிளில் போட்டு நல்லா விரிச்சிருங்க. விரிச்சிட்டு மேலேயவும் நம்ம இங்கே கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மைதா மாவை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அதாவது லைட்டாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தேய்ச்சி விடணும். பேஸ்ட் வந்து எல்லா மேல் பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. நல்லா இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம ரெண்டாவதாக தேய்ச்சி வச்சுருக்கக்கூடியதை அது மேலேயும் விரிச்சிடலாம். இது போல் விரிச்சிருங்க மேலேயும் நல்லா மேலே லேசாக தடவி கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் இது மேலே நம்ம மைதா பேஸ்ட்டு ரெண்டாவது லேயரையும் நம்ம தேய்ச்சாச்சு. இது போல் தேய்ச்சிட்டு நம்ம மூணாவது தேய்ச்சி வச்சுருக்கிறதையும் நம்ம மேலே சேர்த்துடலாம். நம்ம தடவியாச்சா. இப்போ நம்ம அந்த மூணு லேயரையும் இந்த சைடு கார்னர்லேருந்து எடுத்து லேசாக ஒரு மடிப்பு மடித்து விடுங்க. நாக்கில் மடித்து விடுங்க. அப்படியே மடிச்சுட்டு நம்ம ரோல் பண்ணணும். அப்படியே எல்லா பக்கத்தையும் ஒன்று போல் ரோல் பண்ணணும். இது போல் இது போல் நல்லா உருட்டிக்கங்க. இது போல் நல்லா உருட்டிடுங்க. நல்லா ரோல் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கார்னர் பீஸ் மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா அங்கிட்டு சைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் அந்த கார்னர் பீஸை மட்டும் இப்படி தள்ளி உள்ளே போ கட்டிங் போட்டுருங்க.
இப்போ அடுத்தடுத்த பீஸ் எல்லாம் சின்ன சின்ன பீஸாக போட்டால் போதும். அதாவது ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது போல் கட் பண்ணிடுங்க. ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பீஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. கீழே பட்டர் ஷீட் ஒன்று விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இது நல்லா அப்படியே சைஸாக ரவுண்டாக ரவுண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணுங்கள். நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த பட்டர் ஷீட் மேலே இதை வச்சுருங்க. இங்கே நம்ம சப்பாத்தி கட்டை வச்சுருக்கோம்ல, சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா விரித்து கொடுங்க. நைஸாக விரித்து கொடுக்கணும். நம்ம பூரிக்கு எப்படி தேய்ப்போம் அது மாதிரி நல்லா பூரிக்கு தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இந்த அளவுக்கு போதும். நம்ம தேய்ச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி லேசாக நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு தனியாக நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா மிதமாக தான் இருக்கணும். அடுப்பு அதேமாதிரி மிதமாகவே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஏன்னா நம்ம இது பொரிச்செடுக்கிறது கொஞ்சம் மெதுவாக தான் வேகணும். அதனால் மிதமான அடுப்பில் மிதமான சூட்டில் இருக்கட்டும் எண்ணெய். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சிருக்கக்கூடிய ஒன்று ஒன்றா மெதுவாக உள்ளே இறக்கிடுங்க. இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், ரொம்ப கூட எண்ணெய் தேவைப்படாது. இது சின்ன லேயர் தான், அதனால் லைட்டாக முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தாலும் போதும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறத அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருங்க. ஒரு ரவுண்டுக்கு தேய்ச்சி வச்சுருக்கிறத நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு அது நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். இப்போ நமக்கு அந்த மாதிரி உள்ளே போட்டோடனே நல்லா எலும்பி மேலே வந்துடும். மேலே வந்த உடனே லேசாக அப்படி புரட்டி விட்டுக்கலாம். அப்படி ஒன்று போல் புரட்டி விடுங்க. அவ்வளோதான், எல்லாத்தையுமே புரட்டி விட்டுருங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆகிறதுக்கு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி லேசாக அந்த மாதிரி ப்ரௌனாக செவந்து வந்த உடனே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பபுள்ஸும் குறைஞ்சிரும். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்படியே எடுத்து தனியாக எண்ணெய் வடிகட்டியில் வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம non veg சமையலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ், சிம்பிள் ஸ்நாக்ஸ், நல்லா அருமையாக தயாரிக்கும். மொறு மொறுன்னு நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் சாப்பிட்டு காமிக்கலன்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், நல்லா சாப்பிட்டு காமிக்கல. ஆனால் அதுக்காண்டி நொறுக்கி காமிச்சிருக்கேன், நல்லா சூப்பராக இருந்திருக்கு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்றதை மறக்காமல் கமெண்டில். நன்றி, வணக்கம்.